ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ரெட்டாக ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இந்த செடி என்ன செடினா, இப்போ எமர்ஜென்சி நம்ம போகிறோம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பாம்பு கடிச்சிருச்சுன்னா அந்த பாம்பு கடி வந்து நமக்கு கொஞ்சம் நேரம் தாங்கணும், ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் தாங்கணுன்றதுக்காக இந்த இலையை வந்து நமக்கு அரைச்சி கட்டி விடுவாங்களாம். அது வந்து ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் அந்த விஷத்தை வந்து தலைக்கு ஏறகம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், இங்கே எவ்வளோ பெரிய செடி இருக்குன்றதை பாருங்கள். இதே போல் அங்கே கூட ஒரு செடி நான் பார்த்தேன், பெரிய செடியாக இருக்குது. இது வந்து பாம்பு கடிக்கிற விஷத்தை வந்து முறிக்கிற ஒரு இல இலைன்னு வந்து சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுவுமே அடிநயம் செடி தான்.
நானே தம்பி ஃபோன் பண்ணேன்.
இது வந்து செண்டு செண்டாக பூக்கிற பூ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எல்லோ கலரு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே செண்டாக பூத்துருக்கு, பிங்க் கலரு.
இதனுடைய ரேட்டு த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூபா முந்நூறுரூபா.
இதனோட ரேட்டு வந்து முந்நூறுரூபா. இதனுடைய ரேட்டு, செடியோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபான்னு சொல்கிறாங்க.
அதே நூறு பிளான்ட் வாங்கினா ஒரு பிளான்ட் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியாக வாங்கினோம்னாக்கா முந்நூறுரூபான்னு சொல்கிறாங்க. நூறு செடி வாங்கினோம்னாக்கா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சு.
நூறு செடியாக வாங்கினா அதோட ஒரு செடியோட ரேட் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கம்மி பண்ணுவாங்க. வேணும்னா நீங்கள் வந்து இங்கே இந்த நர்சரியில் கேட்டு வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த லைன் பூராவே அந்த செடி தான் இருக்குது. அந்த சைடும் பாருங்கள். நாங்கள் போனது பார்த்தோன்னா அந்த லாஸ்ட்டுக்கு போனோம். ஃபுல்லாகவே இந்த அடிநயம் செடி தான் நிறைய இருக்குது. பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி எல்லா வெரைட்டி கலர்ஸும் இங்கே நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித்து பிங்க் வருது பாருங்கள், டபுள் கலரு செமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா pink pink light pink dark pink பாருங்கள். எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இங்கேருந்து வந்து வெளிநாட்டுக்கெலாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இங்கேருந்து போகிற செடி எல்லாமே வெளிநாட்டில் உள்ள வாங்கிட்டு போய் வைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு கலரு, இது ஒரு கலரு, நிறைய கலரு டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து நீங்களும் இந்த செடியெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கும் வாங்கணுன்ற ஆசை வந்துடும். ஸோ நானும் பார்க்க தான் வந்தேன். எனக்குமே அந்த மாதிரி வாங்கிட்டு போயிடணும் எல்லா செடியுன்ற மாதிரி ஆசையாக இருக்குது. நீங்களும் வந்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. Thank you friends.